எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப பேசி பழக்கம் இல்லை, மேடை ஏறினதில்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி ஒரு இடத்துல நான் பேசுவேன்னு நினைக்கல. ரொம்ப மனசு ரொம்ப கனத்த இதயத்தோடு பேசுகிறேன். வெற்றி என்னுடைய தம்பி. ஆசையாக எப்போவுமே எப்போ பேசினாலுமே அக்கா அக்கா அக்கான்னு அப்படி ரொம்ப பாசத்தோடு பேசுவார். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல என்னுடைய தம்பிகிட்ட பேசுவேன். அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என் வீட்டுக்கு ஒரு அபேண்டன் டாக் வந்திருந்தது. ஸோ அதை வந்து எனக்கு எப்படி வச்சு பார்த்துக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஆசை அதை வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் அதை வந்து என்னால் வச்சு மேனேஜ் பண்ண முடியல, பார்த்துக்க தெரியல எனக்கு என்னுடைய ஒர்க் சுச்சுவேஷனில். அப்போ என் தம்பிக்கிட்ட கேட்கும்போது, இல்லை நீ வெற்றிக்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னாப்புல. நான் பேசின அடுத்த நிமிஷம் எனக்கு ஹெல்ப் வந்தது. அவர் வந்து அந்த டாகை வந்து அடாப்ட் பண்ணி அந்த டாகுக்கு என்ன தேவையோ எல்லாமே பண்ணார். எனக்கு வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணுவார். காலையில் எழுந்தோடனே அந்த வீடியோ அனுப்புவார், பேசுவார், வாய்ஸ் நோட் போடுவார். அக்கா கவலைப்படாதீங்க அக்கா, நல்லா இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ரொம்ப நல்ல சோல். ஸோ அவருக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்றத டைஜஸ்டே பண்ண முடியல. இந்த 8 டேஸ் வந்து அந்த நியூஸ் கேட்டதுலேருந்து ரொம்ப இல்லை வந்துடுவார் வந்துடுவார் அந்த ஒரு ஹோப்பில் தான் இருந்தேன் நான். அது மட்டும் இல்லை, சில ஹெல்த் சுச்சுவேஷன்ஸில் ஒரு ஹெல்த் கண்டிஷனில் வந்து நான் அவரை பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப தைரியமாக, இனிஷியலாக ஒரு ஃபியர் இருந்தாலும் ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி சர்வை பண்ணி வந்திருக்காரு. பெரிய ஃபைட்டர், பெரிய சர்வைவர். ஸோ இதையும் வந்து ஜெயிச்சு வந்துடுவாருன்னு நினச்சேன். ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி கண் கலங்க பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. அவரோட எங்கே இருந்தாலும் அவரோட ஆத்ம சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன். அவரோட இந்த அன்பு, அவரோட இந்த அவருடைய இதை லெகசியை வந்து நீங்கள் எல்லாரும் கொண்டு போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க எல்லாருமே கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி.